பூசணிக்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசலாம். இதன் முதன்மை நன்மை உடலில் உள்ள நீரளவை அதிகரிக்கிறது. இதனால் உடல் வெப்பம் குறைந்து ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. மேலும் பூசணிக்காய் நார்ச்சத்து நிறைந்தது. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள வைட்டமின்கள், குறிப்பாக வைட்டமின் ஏ, கண்ணின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. இதனைத் தொடர்ந்து இதன் குறைந்த கலோரி அளவு எடையை கட்டுப்படுத்த விரும்பும் அனைவருக்கும் சிறந்த தேர்வு. இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் பொட்டாசியம் இருதய நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. பூசணிக்காய் சாப்பிடுவதால் இதய ஆரோக்கியம் மேம்படும், மேலும் சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்த உதவுகிறது. இதற்காக தினசரி உணவில் பூசணிக்காயை சேர்த்தால் உங்கள் உடல் மற்றும் மனதில் ஒரு புதிய உயிர் ஊட்டலாம். இதற்காக சமைக்கவும் சாப்பிடவும் தயங்க வேண்டாம்.